அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதே போல் உங்களுக்கு எதிர்மறையான ஏதோ ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜோதிட பலனை தெரிந்து கொள்ளணும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சியான நாளாக அமைகிறது. உங்களுடைய திறமைகளை எளிதாக வெளிப்படுத்துவீர்கள். இந்த தினத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மகிழ்ச்சியாக செய்வீர்கள். சக பணியாளர்களிடத்தில் நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்களும் உங்களது துணையும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நல்லிணக்கம் இன்று காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி நன்றாக உள்ளது. இன்று போதுமான செழிப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் சிறப்பாக காணப்படுவீர்கள். உங்களுடைய தைரிய உணர்வு உங்களை நல்ல ஆரோக்கியத்திற்கு வழிகாட்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பேச்சின் மூலமாக சாதனை படைப்பீர்கள். அதே சமயத்தில் விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை திறமையாக கையாள்வீர்கள். புதிய வேலை கிடைப்பதற்கான சாதகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதை காண்பீர்கள். உங்களுடைய துணையை கவரக்கூடிய வகையில் இன்று அன்பை பேசி வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நன்றாக உள்ளது. சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று முடக்கமாக காணப்படலாம். உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனத்தோடு செய்வது மிகவும் நல்லது. இன்று நீங்கள் தவறு செய்ய வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது காதலை நகைச்சுவை உணர்வோடு வெளிப்படுத்துவீர்கள். இது உங்களது துணையுடன் நல்லுறவை வளர்க்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆனால் தாயாரின் உடல்நலத்திற்காக செலவு செய்வீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காண்பதில் சற்று சிரமம் காணப்படலாம். ஆழ்ந்த தூக்கத்திற்கு வாய்ப்பு கிடையாது. குழம்பிய மனம் காணப்படலாம். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணியில் தவறுகள் நேர்ந்து அதனால் உயர் அதிகாரிகளிடம் கெட்ட பெயர் வாங்கலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதல் விவகாரங்களை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவு செய்ய நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக உங்களுக்கு தொடைவலி ஏற்படலாம். இன்று தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். இதன் காரணமாக பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இன்று நீங்கள் உறுதியோடு வலிமையாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை நிறைவேற்றுவதற்கு சில தாமதங்கள் அல்லது தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் இன்று மோதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக அவ்வளவு சிறப்பானதாக காணப்படாது. அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படும் நாளாக இருக்கலாம். கடின உழைப்பின் மூலமாக மட்டுமே பணம் சம்பாதிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியம் காணப்படலாம். கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடுமையான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்திக் கொள்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இந்த நாளில் திருப்திகரமாக உணர்வீர்கள். மகிழ்ச்சியான தருணங்களை துணையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் பணியாற்றுவீர்கள். நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சீராக காணப்படுகிறது. குடும்பத்திற்காக பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமாகவும் வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடங்கல்களை சந்திப்பீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாட கவனத்தோடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மேலும் இன்றைய தினத்தை சரியான முறையில் பயன்படுத்த வழியை பாருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று குறித்த நேரத்தில் பணிகளை செயல்படுத்த மிகவும் கடினமாக இருக்கலாம். பணிகளை முடிக்க மிகுந்த தாமதம் ஆகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் சூடான சர்ச்சைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இது துணையுடனான புரிந்துணர்வில் ஏற்பட்ட குறைபாடுகளின் காரணமாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தொடர் முயற்சிகள் காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்கு இட்ட பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். ஆசைகள் கூட எளிதில் நிறைவேறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் கனியும் நாளாக இருக்கும். துணையுடன் உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவில் பணம் காணப்படும். சேமிப்பை அதிகரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நாள் முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். முழு திடத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை விரைந்து செய்ய இயலாது. செயல்களில் சிறிது மந்த நிலை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை எதிர்மறை விளைவுகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் பிரச்சனையை வெற்றி கொள்ள உதவும். உங்களுடைய ஆற்றலை மேலும் குறைக்கலாம். பணியை பொறு குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. இன்று துணையிடத்தில் பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படுகிறது. சேமிப்பு அதிகரிப்பதால் இன்று தடைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாவீர்கள். பிரார்த்தனை மூலமாக இன்று ஆசுவாசப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உயர் உயிர்பற்ற நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்று மன உறுதி இழந்து காணப்படுவீர்கள். உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதியோடு போராட வேண்டும். பணியை பொறுத்தவரை ஒரே ஒரு முயற்சியில் பணியில் வெற்றி காண முடியாது. பணி தாமதமாக நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான முக்கியமான சந்திப்பை தவிர்ப்பது நல்லது அல்லது ஒத்தி போடுவது சிறப்பு. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு நிதி வளர்ச்சி காணப்படாது. செலவுகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சிறு சிறு வலிகள், அதாவது கால்வலி மற்றும் மூட்டுகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முன்னேற்றம் குறித்து கவலை காணப்படலாம். கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இன்று விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடனான தொடர்பாடலில் சில சிக்கல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். வறுத்த மற்றும் காரமான உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட்டுவிட்டு யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களை பாதிக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை உங்களது வேலை சம்பந்தமாக நீங்கள் பயணம் செய்ய நேரிடலாம். இது பயனுள்ள வகையில் வெற்றிகரமாகவும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான நாளாகவும் நிறைய பணம் சம்பாதிக்கும் நாளாகவும் இருக்கும். ஆன்மீக காரியங்களுக்கு பயன் பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பான நாளாக அமைகிறது. இன்றைய நாளை நல்ல ஆரோக்கியத்தோடு கழிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.